ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நம் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் உயர்ந்தது எப்படி?
இந்த சங்கம் உயர்ந்த சங்கம். இந்த சங்கம் உயர்ந்த சங்கம் என்ன காரணம்னா தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய சங்கம். இந்த சங்கம் உயர்ந்த சங்கம் என்ன காரணம்? தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய தொண்டர்கள். இந்த சங்கம் உயர்ந்த சங்கம் என்ன காரணம்? பொருளாதாரத்தை கண்டு மயங்காத சங்கம். இந்த சங்கம் உயர்ந்த சங்கம் எப்போதுன்னா ஜாதி வெறி இல்லாத சங்கம். இந்த சங்கம் உயர்ந்த சங்கம் எப்போது? மனிதாபிமானம் உள்ள சங்கம். இந்த சங்கம் உயர்ந்தது எப்போதுன்னா மதவெறி இல்லாத சங்கம். இந்த சங்கம் உயர்ந்தது எப்படின்னா மதிக்கக்கூடிய சங்கம். தன்னை மதிக்க பிறர் மதி மதிக்கத்தக்க சங்கம், மதிப்பு தன்னை மதிப்பு அதே சமயத்தில் பிறர் மதிக்கக்கூடிய சங்கம். ஆக மனிதாபிமான ஒரு சங்கம். இந்த சங்கம் உயர வேண்டும், நீடு வாழ வேண்டும். நீங்கள் எங்களை இந்த சங்கத்தை வாழ்த்த வேண்டும். சங்க தொண்டர்கள் வாழ வேண்டும், நான் வாழ வேண்டும், உலகமெல்லாம் வாழ வேண்டும், எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று நீங்கள் எங்களை வாழ்த்த வேண்டும் சொல்லி நீங்கள் உட்கார்ந்து கேட்கின்ற இடம் பல ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் பசியார் இடத்தில் உட்கார்ந்து கேட்கிறீர்கள். நீங்கள் வாழ வேண்டும், உங்கள் குடும்பம் நல்லபடி இருக்க வேண்டும். இன்று முதல் ஜீவகாருண்யத்தை கடைபிடித்து நீங்களாம் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும். பிள்ளைகளுக்கெல்லாம் நீடிய ஆயுளும் சிறந்த கல்வியும் சகல செல்வம் பெற்று நீங்கள் நீடு வாழ வேண்டும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.